பன்னெண்டு நாளில் எடுக்கப்பட்ட எம்ஜிஆர் ஜெமினி கணேசன் திரைப்படம். ஆமாங்க, எம்ஜிஆர் ஐயா வந்து ஜெமினி கணேசன் சார் கூட நடிச்சிருக்காரான்னு நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. சிவாஜி சாரும் ஜெமினி கணேசன் சாரும் வந்து நிறைய படங்களில் ஒன்றா சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த அதில் பெரும்பான்மையான படங்கள் வந்து ஹிட்டு தான். எஸ்பெஷலி பாசமலர் வந்து மிகப்பெரிய ஹிட்டு. பட் எம்ஜிஆர் ஐயா வந்து ஜெமினி கணேசன் சார் கூட வந்து சேர்ந்து ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணி ஒரு படம் நடிச்சிருக்காங்க. அந்த படம் பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த முகராசி. அந்த படத்தில் வந்து ஒரு கூடுதலான ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, பன்னெண்டே நாளில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படங்க. எப்படி தான் பண்ணாங்களோ, அவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட். அதாவது எம்ஜிஆர் ஐயா இருந்திருப்பார், Jayalalitha அம்மா இருந்திருப்பாங்க, ஜெமினி கணேசன் சார் இருந்திருப்பாங்க. இவங்க மூணு பேரையும் கட்டி போட்டு கால் ஷீட் வாங்கி பன்னெண்டு நாளில் எப்படி எடுத்தாங்கன்றது வந்து புரியவே இல்லை. ஒரு ரெண்டரை மணி நேரம் படத்தை வந்து கிட்டத்தட்ட எடுக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நாள். அவங்கள மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் இருந்தால் அதுவே நான் கம்மியாக சொல்கிறேன். பட் பன்னெண்டு நாளில் வந்து அந்த படத்தையும் எடுத்து அந்த படத்தையும் ரிலீஸ் பண்ணி அந்த படம் வந்து வெற்றி பெற்றுதான்னு கேட்டிங்கன்னா அந்த படம் வந்து வெற்றி பெறலை. படம் ஏன் வெற்றி பெறலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கதை நல்லா இல்லையா, படமாக நல்லா இல்லையான்னு கேட்டிங்கன்னா படமெல்லாம் நல்லா தான் இருந்தது. பன்னெண்டு நாளில் எடுத்ததுனால வந்து இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா, படமாக அந்த படத்தை வந்து நல்லா எடுத்திருந்தாலும் அந்த படம் அந்த டைமில் சரியாக போகாதது காரணம் அதே வருஷத்தில் அன்பேவான்ற படமும் ரிலீஸ் ஆகி வந்து கொஞ்சம் ஓவர் டேக் பண்ணிடுச்சு. ஸோ அதனால இந்த படத்துக்கான ரிசப்ஷன் கொஞ்சம் கம்மியாகவும் இருந்தது. எது எப்படியோ இந்த படத்தோட கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக தாங்க இருந்தது. அதாவது ஜெமினி கணேசன் சார் வந்து அண்ணன், எம்ஜிஆர் ஐயா வந்து தம்பி. இவங்களுடைய தாயை வந்து ஒருத்தர் வந்து கொலை செஞ்சிடறாங்க. அதனால வந்து அண்ணன் வந்து பழி வாங்கியே தீரணும், ஜெமினி கணேசன் சார் வந்து பழி வாங்கியே தீரணும்ட்டு கோவத்தோட அலையிறாரு. பட் தம்பி ராமுன்றவர் வந்து போலீஸ் அதிகாரி, நம்ம எம்ஜிஆர் ஐயா போலீஸ் அதிகாரி. ஸோ சட்டத்தின் முன்னாடி நிறுத்தி அந்த கொலைகாரனுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. எம்ஜிஆர் ஐயா வந்து Jayalalitha மேடம் வந்து இதில் வந்து படத்தில் வந்து லவ் பண்ணுவார். ஸோ அவரோட அப்பா தான் வந்து இந்த படத்தில் வந்து கொலைகாரனாகவே இருப்பார். ஸோ கடைசியாக அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்களா இல்லையா, இவங்க ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, ஜெமினி கணேசன் சார் வந்து கொலை பண்ணுன்ட்டு அந்த வெறியோடு அலைஞ்சிட்டு இருந்தார், அவர் மாற்றினாரா இல்லையா. ஸோ இதுதான் படத்தோட கதை. நல்லா தான் இருக்குது. ஏன் ஓடலன்ட்டு எனக்கும் ஆச்சரியமாக தான் இருக்குது. சரி, எது எப்படியோங்க, இந்த படத்தை வந்து பன்னெண்டு நாளில் எடுக்கிறதுக்குலாம் ஒரு தனி கட்ஸ் வேணும். அதை எடுத்து முடிச்சதுக்கே வந்து இயக்குனருக்கு வந்து ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். எம்ஜிஆர் ஐயா வந்து அவர் வச்சு படங்கள் எடுத்தாலே வந்து நிறைய டைம் எடுக்கும், நிறைய கால் ஷீட் வாங்கிட்டு தான் எடுக்கணும், ஏன்னா வந்து அவர் வந்து டைமை வேஸ்ட் பண்ணுவார் அப்படின்லாம் வந்து வெளியில் வந்து சில காசிப்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா. அப்படிப்பட்ட ஒரு மனிதராக இருக்கும் பட்சத்தில் பன்னெண்டு நாளில் எப்படி ஒரு படத்தை முடிச்சிருக்க முடியும்? கேள்வி எனக்கு என்னன்னா வந்து அந்த பன்னெண்டு நாள் தூங்குனாங்களா இல்லையான்ட்டே தெரியல ஒட்டுமொத்த யூனிட்டும். நிச்சயமாக இந்த முயற்சி வந்து பாராட்டத்தக்கது. ஸோ இன்றைக்கி நான் கொண்டு வந்த சினிமா இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு சினிமா இன்ஃபர்மேஷனோட வந்து சந்திக்கிறேன். வீடியோ பார்த்தா மட்டும் போதுமா? பேஜை ஃபாலோ பண்ணி விடுங்க.